இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் நூற்றி நான்கு. துறைமுக பட்டணத்தில் சேசுவுக்கு யோனாவை பற்றி கடிதங்கள் வருகின்றன. அழகிய துறைமுக பட்டினத்தில் சேசு இருக்கிறார். அதில் அகன்று நன்கு பாதுகாக்கப்பட்ட வளைகுடா ஒன்று இருக்கிறது. அங்கே அநேக கப்பல்கள் வர முடியும். பெரிய துறைமுக சுற்றுச்சுவர் ஒன்று அதை மேலும் மேலும் பாதுகாப்புள்ளதாக்குகிறது. அது இராணுவ நடவடிக்கைகளுக்கும் அதிகம் பயன்படுத்தப்படுவதாக தெரிகிறது. ஏனென்றால் அங்கே மூவரி துடிப்புள்ள ரோமை கப்பல்களின் போர் வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கரையிறங்குகிறார்கள், இருக்கிற படைகளுக்கு மாற்று கொடுக்கிறார்கள். கூடுதல் படைகளை கொண்டு சேர்க்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. வெகு வெசூவியன் மலை ஓங்கி நிற்கிற நேப்பிள்ஸ் பட்டணத்தை இந்த துறைமுகம் எனக்கு நினைவூட்டுகிறது. துறைமுகத்தை அடுத்து ஒரு எளிய வீட்டில் சேசு இருக்கிறார். நிச்சயம் அது செம்படவர்களின் வீடுதான். அநேகமாய் ராயப்பருக்கும் அருளப்பருக்கும் அவர்கள் தெரிந்தவர்களாய் இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் அவ்வீட்டில் உள்ளவர்களிடம் சகஜமாய் பழகுகிறார்கள். இடையனான யோசேப்பை அங்கு காணவில்லை. யூதாஸ் இஸ்காரியோத்தும் இன்னும் வந்ததாக தெரியவில்லை. சேசு அக்குடும்பத்தாரிடமும் அவர் வார்த்தையை கேட்க வந்துள்ளவர்களிடமும் சாதாரணமாக பேசி கொண்டிருக்கிறார். அது பிரசங்கமாக இல்லை. சேசு மட்டுமே வழங்கக்கூடிய ஆலோசனைகளும் ஆறுதல் மொழிகளுமாக அந்த பேச்சு இருக்கிறது. பிலவேந்திரர் உள்ளே வருகிறார். அவர் ஏதோ அலுவலாக வெளியே சென்றிருப்பார் போலிருக்கிறது. ஏனென்றால் அவர் கையில் சில அப்பங்கள் இருக்கின்றன. கிட்ட வரும்போது அவர் கூச்சமடைகிறார். மற்றவர்களுடைய கவனத்தை தன் பக்கம் இழுப்பது அவருக்கு வேதனையாக இருக்க வேண்டும். அவர் குரலை தாழ்த்தி, சுவாமி, அதோ அங்கே ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டியிருக்கிறது. என்னோடு வருகிறீரா? நீர் மாத்திரமே அதை செய்ய முடியும் என்கிறார். அது என்ன நல்ல காரியம் என்று கூட கேட்காமல் சேசு எழுகிறார். அப்போது ராயப்பர், அவரை எங்கே அழைத்து போகிறாய்? அவர் எவ்வளவு களைத்திருக்கிறார்? ராச்சாப்பாட்டுக்கு நேரமாகிவிட்டது. நாளை வரை அவர்கள் காத்திருக்கட்டும் என்கிறார். இல்லை, அதை உடனே செய்ய வேண்டும். அது அட பயந்த மானே, திறந்து பேசினால் என்ன? திடகாத்திரமான ஒரு பெரிய மனிதன் இப்படியா இருப்பது? வலையில் அகப்பட்ட மீன் மாதிரி இருக்கிறாயே. பிலவேந்திரர் மேலும் கூச்சமடைகிறார். அவரை தன் பக்கமாக இழுத்து சேசு அவருக்காக பேசுகிறார். பிலவேந்திரனை இப்படியே எனக்கு பிடித்திருக்கிறது. அவனை சும்மா விடு. உன் சகோதரன் ஆரோக்கியம் அளிக்கும் தண்ணீர் போல் இருக்கிறான். அது ஆழத்தில் சந்தடி இல்லாமல் வேலை செய்கிறது. தெல்லிய ஊற்றாக நிலத்திலிருந்து புறப்படுகிறது. ஆனால் அதன் அருகில் போகிறவர்களுக்கு ஆரோக்கியம் தருகிறது. வா பிலவேந்திரா, நாம் போவோம். அதற்கு ராயப்பர், நானும் வருகிறேன். அவன் உம்மை எங்கே கூட்டி போகிறான் என்று பார்க்க வேண்டும் என்று அழுத்துகிறார். அப்போது பிலவேந்திரர், வேண்டாம் ஆண்டவரே, நீரும் நானும் மட்டுமே போக வேண்டும். ஒரு கூட்டம் வந்தால் அது சாத்தியப்படாது. அது அன்பின் காரியம் என்கிறார். அப்போது ராயப்பர் தன் தம்பியை பார்த்து, அதென்ன மாப்பிள்ளை தோழன் வேஷம் போடுகிறாய் என்கிறார். பிலவேந்திரர் அதற்கு பதில் சொல்லவில்லை. அவர் சேசுவை பார்த்து, ஒரு மனிதன் தன் மனைவியை தள்ளிவிட நினைக்கிறான். அவனுடன் நான் பேசினேன், என்னால் கூடவில்லை. நீர் பேசினால் ஓ நீர் வெற்றி பெறுவீர். ஏனென்றால் அந்த மனிதன் கெட்டவன் அல்ல. அவன் அவனே உம்மிடம் சொல்லுவான் என்கிறார்.
சேசு வேறு எதுவும் கூறாமல் பிலவேந்திரருடன் வெளியே போகிறார். ராயப்பர் சற்று தயங்குகிறார். பின் சொல்கிறார், நானும் போகிறேன், அவர்கள் எங்கே போகிறார்கள் என்றாவது பார்க்கிறேன் என்று சொல்லி வெளியே வருகிறார். மற்றவர்கள் வேண்டாம் என்று சொல்லியும் ராயப்பர் கேட்கவில்லை. பிலவேந்திரர் ஒரு ஒடுக்கமான ஆட்கள் நிரம்பிய தெருவிலிருந்து வர கண்ட ராயப்பர் பின்தொடர்கிறார். ஒரு சதுக்கத்தில் பல முதிய பெண்கள் நிற்கிறார்கள். அவ்வழியே பிலவேந்திரர் போகிறார். ராயப்பரும் பின்தொடர்கிறார். அங்கே ஒரு பெரிய கதவு, உள்ளே ஒரு திறந்த முற்றம், அங்கே சில எளிய தாழ்ந்த வீடுகள். அது ஒரு பெரிய கதவு என்றேன். காரணம், அது ஒரு தோரண வளைவு, கதவில்லாமல் உள்ளது. அங்கே பிலவேந்திரரை ராயப்பர் பின்தொடர்கிறார். சேசுவும் பிலவேந்திரரும் ஒரு தாழ்ந்த வீட்டில் நுழைகிறார்கள். ராயப்பர் வெளியே பதுங்கி நிற்கிறார். ஒரு ஸ்திரீ ராயப்பரை பார்த்துவிட்டு, நீர் ஆவாளின் உறவினரா? மற்ற இருவரும் யார்? அவளை கூட்டிக் கொண்டு போக வந்திருக்கிறார்களோ என்று கேட்கிறாள். அட சும்மா இரம்மா, கொக்கரிக்கிற கோழி மாதிரி நீ நான் நிற்பது தெரியக்கூடாது என்கிறார் ராயப்பர். ஒரு பெண் பேசாமல் இருப்பாளா? கடினம், அது கடினமான காரியம். ராயப்பர் அவளை எரிச்சலுடன் பார்த்ததால் அவள் மற்ற முதிய ஸ்திரீகளுடன் பேசுவதற்கு போய்விட்டாள். கொஞ்ச நேரத்தில் ராயப்பரை சுற்றி பெண்களும் பையன்களும் பெரிய ஆண்களும் கூடிவிட்டார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் சத்தமிடாதீர்கள் என்று சொல்கிற சத்தமே அவர்கள் அங்கு இருப்பதை காட்டிவிடுகிறது. ராயப்பருக்கு கடுமையான கோபம் வருகிறது. ஆனால் பயனில்லை. வீட்டினுள்ளிருந்து சேசுவின் அமைதியான ஆழ்ந்த அழகான குரல் கேட்கிறது. ஒரு பெண்ணின் உடைந்த குரலும் ஒரு ஆண் மகனின் கரகரத்த குரலும் கேட்கின்றன. அவள் எப்பொழுதும் ஒரு நல்ல மனைவியாக இருக்கிறாள் என்றால் எதற்காக அவளை விலக்க வேண்டும்? அம்மா, நீ எப்போதாவது அவனுக்கு கேடாக எதுவும் செய்தாயா? போதகரே, இல்லை, அதை நான் சத்தியமாக சொல்வேன். அவரை என் கண்மணியைப் போல நேசித்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி அப்பெண் அழுகிறாள். அந்த மனிதன் கடுமையாக கூர்மையாக சொல்கிறான், அவள் கேடு எதுவும் செய்யவில்லை, மலடியா இருப்பதை தவிர. எனக்கு பிள்ளைகள் வேண்டும். கடவுளின் சாபம் என் பெயர் மீது விழ நான் விரும்பவில்லை என்கிறான். உன் மனைவி அப்படி இருந்தால் அது அவளுடைய குற்றம் இல்லையே. அவர் என்மேல்தான் பழியை போடுகிறார், என் மேலும் என் உறவினர்கள் மேலும். நாங்கள் துரோகம் செய்து விட்டது போல். ஸ்திரீயே, நீ நீ பேரற்றவள் என்று நீ தெரிந்திருந்தாயா? உள்ளபடி சொல். எனக்கு தெரியாது. நான் எல்லா பெண்களைப் போலவும் இருந்தேன், இருக்கிறேன். வைத்தியரும் அப்படி சொல்கிறார். ஆனால் எனக்கு பிள்ளைகள் இல்லை. மனிதா, இவள் உனக்கு துரோகம் செய்யவில்லை என்று நீயே பார்க்கலாம். அதற்காகவும் அவள் வேதனைப்படுகிறாள். நீயும் உள்ளபடியே பதில் கூறு. அவள் ஒரு தாயாக இருந்தால் நீ அவளை விலக்குவாயா? மாட்டேன், சத்தியமாக சொல்கிறேன். விலக்குவதற்கு காரணம் இராது. ஆனால் ராபியும் வேதபாரகனும் சொன்னார்கள், பிள்ளை இல்லாத ஒரு பெண் வீட்டிற்கு கடவுளின் சாபமாயிருக்கிறாள். அவளுக்கு விவாகரத்து சீட்டு கொடுப்பது உன் உரிமையும் கடமையும் ஆகும். நீ பிள்ளைகள் இல்லாமல் இருந்து உன் ஆண்மைக்கு பங்கம் செய்ய வேண்டியதில்லை என்று சொன்னார்கள். சட்டம் சொல்வதை தான் நான் சொல்கிறேன். இல்லை, கேள், வேத பிரமாணம் சொல்கிறது விபச்சாரம் செய்யாதே என்று. நீ அதை செய்ய போகிறாய்.
ஆதியில் இருந்த சட்டம் அதுவே, வேறல்ல. உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் விவாகரத்தை மோயிசன் அனுமதித்தார் என்றால் அது சர்வேஸ்வரன் பகைக்கிற சச்சரவுகளையும் மறுமனைவிகளையும் தவிர்க்கவே. பின் உங்கள் பாவத்தன்மை மோயிசன் சொன்னதை மேலும் மேலும் விரிவடையச் செய்தது. இப்பொழுது பெண்களின் பாகமாக இருக்கிற கேடான சங்கிலிகளையும் கொலை கற்களையும் கொண்டு வந்தது. உங்களுடைய அடங்கா ஆங்காரத்திற்கும் உங்கள் இஷ்ட ஆசைகளுக்கும் அன்பு பாசங்கள் மட்டில் உங்களுக்கு இருக்கிற செவிட்டுத்தன்மைக்கும் குருட்டுத்தன்மைக்கும் எப்போதும் பெண்கள் பலியாகி வருகிறார்கள். நான் சொல்கிறேன், நீ செய்ய விரும்புகிறதை செய்வது சட்ட விரோதமானது. உன்னுடைய செயல் கடவுளுக்கு எதிரானது. ஆபிரகாம் சாராளை விலக்கினாரா? ராக்கேலை யாக்கோபு விலக்கினாரா? அன்னாளை எல்கானா விலக்கினாரா? மனோவா தன் மனைவியை விலக்கினாரா? உனக்கு ஸ்நாபகரை தெரியுமா? தெரியும் தானே? நல்லது. அவருடைய தாய் வயதான காலம் வரையிலும் பிள்ளை இல்லாதிருந்து பின் தேவனுடைய புனித மனிதனை பெற்றெடுக்கவில்லையா? அதேபோல் நீ மனோவாவின் மனைவி சாம்சோனையும் எல்கானாவின் அன்னாள் சாமுவேலையும் ராக்கேல் யோசேப்பையும் சாரா ஈசாக்கையும் பெறவில்லையா? கணவனுடைய தன்னடக்கத்திற்கும் பிள்ளை இல்லாத மனைவிக்கு அவன் காட்டும் பரிவிரக்கத்திற்கும் அவனுடைய திருமண பிரமாணிக்கத்திற்கும் சர்வேஸ்வரன் ஒரு பரிசளிக்கிறார். அந்த பரிசு நூற்றாண்டு காலமாக பாராட்டப்படுகிறது. அவர் அழுகிற பிள்ளையற்ற ஸ்திரீகளுக்கு ஆறுதல் அளிக்கிறார். இனிமேல் அவர்கள் பிள்ளையற்றும் சோர்ந்தும் அல்ல, ஆனால் தங்கள் தாயாக ஆனது நிமித்தம் அக்களிப்பில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நீ உன் மனைவியின் அன்பை நோகச் செய்ய அனுமதி கிடையாது. நீதியுடனும் நேர்மையுடனும் இரு. உன் தகுதிக்கும் மேலாக சர்வேஸ்வரன் உனக்கு சன்மானம் அளிப்பார். சுவாமி, நீர் மாத்திரமே இப்படி பேசுகிறீர். இதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. நான் வேத பாரகரிடம் கேட்டதற்கு அவர்கள் நீ செய் என்றார்கள். ஆனால் கடவுள் நல்ல செயலுக்கு சன்மானம் அளிப்பார் என்று ஒரு வார்த்தை கூட அவர்கள் சொல்லவில்லை. நாங்கள் அவர்கள் கையில்தான் இருக்கிறோம். அவர்களோ இரும்பு கரத்தால் எங்கள் கண்களையும் இருதயங்களையும் மூடிவிடுகிறார்கள். சுவாமி, நான் கெட்ட மனிதன் அல்ல. என் மேல் கோபமாயிராதேயும். நான் கோபமாயில்லை. இதோ அழுகிற அந்த ஸ்திரீக்காக நான் துயரப்படுவதை விட உனக்காக அதிக துயரப்படுகிறேன். ஏனென்றால் அவளுடைய வேதனை அவள் வாழ்வோடு முடியும். உன் வேதனை இவ்வாழ்வின் முடிவோடு தொடங்கும், பின் நித்தியத்திற்கும் இருக்கும். இதை நினைத்து பார். சுவாமி, அது தொடங்காது. அது தொடங்க நான் விரும்பவில்லை. நீர் சொல்வது சத்தியம்தான் என்று நீர் ஆபிரகாமின் தேவனை கொண்டு ஆணையிடுவீரா? நானே சத்தியமும் ஞானமுமாய் இருக்கிறேன். என்னை விசுவசிக்கிறவன் நீதியையும் ஞானத்தையும் சிநேகத்தையும் சமாதானத்தையும் கொண்டிருப்பான். நான் உம்மை விசுவசிக்க விரும்புகிறேன். ஆம், உம்மை நான் விசுவசிக்க விரும்புகிறேன். மற்றவர்களிடம் இல்லாத ஏதோ ஒன்று உம்மிடம் இருப்பதை உணர்கிறேன். இப்பொழுது நான் குருவிடத்தில் சென்று என் மனைவியை நான் தள்ளிவிடப் போவதில்லை, அவளை வைத்துக் கொள்வேன். பிள்ளையற்றிருக்கிற என் வேதனையை நான் குறைவாக உணரும்படி உதவும் என்றுதான் கடவுளிடம் கேட்கப் போகிறேன் என்று சொல்வேன். ஆவா, நீ அழாதே. போதகர் திரும்பவும் வந்து என்னையும் உன்னையும் நல்லவர்களாக வைத்திருக்க கேட்டுக்கொள்வோம். நீ என்னை தொடர்ந்து நேசி. ஆவா என்ற அந்த பெண் தன் முந்திய துயரத்தையும் இப்போதைய மகிழ்ச்சியும் நினைத்து கொண்டு அதிக சத்தமாக அழுகிறாள். சேசு புன்னகை செய்கிறார். ஸ்திரீயே, அழாதே, என்னை பார், என்னை நோக்கி பார் என்கிறார். அவள் சேசுவை பார்க்கிறாள்.
தன் கண்ணீர்களுக்கு நடுவே சேசுவின் பிரகாசமான முகத்தை காண்கிறாள். அப்போது சேசு, மனிதா, இங்கே வா, உன் மனைவியின் பக்கத்தில் முழங்காலிடு. இப்போது உங்களின் ஐக்கியத்தை நான் ஆசிர்வதித்து பரிசுத்தப்படுத்துகிறேன். கவனியுங்கள், எங்கள் பிதாக்களின் தேவனே, ஆதாமை மண்ணின் தூசியிலிருந்து படைத்து ஏவாளை அவனுக்கு துணையாக கொடுத்தீரே. அவர்கள் பூமியை மக்களால் நிரப்பவும் உம்முடைய பரிசுத்த பயத்தில் அவர்களை வளர்க்கவும் அவ்வாறு செய்தீரே. உம்முடைய ஆசிர்வாதத்தோடும் இரக்கத்தோடும் இறங்கி வாரும். இவர்களை விபச்சாரம், நம்பிக்கை இழப்பு எனும் இரட்டை பாவத்தில் விழுத்தாட்டும்படி எதிரி அடைத்துள்ள உதரத்தை திறந்து வளமுள்ளதாக்கும். பரிசுத்த பிதாவே, உன்னதரான சிருஷ்டிகரே, இந்த இரு பிள்ளைகளின் பேரிலும் இரக்கமாயிரும். அவர்களை சந்தோஷப்படுத்தி புனிதமாக்கியருளும். இவள் திராட்சை கொடி போல் வளம் பெறுவாளாக. இவளை பாதுகாக்கிற இவன் எல்ம் மரம் திராட்சை கொடியை தாங்குவது போல் அவளை தாங்கிக் கொள்வானாக. ஓ உயிரே, உயிரளிக்க இறங்கி வாரும். ஓ நெருப்பே, நெருப்பூட்ட இறங்கி வாரும். ஓ வல்லமையே, செயலாற்ற இறங்கி வாரும். இறங்கி வருவீராக. வாரும் ஆண்டின் வளம் நிறைந்த அறுவடையின் தோத்திர திருநாளில் இவர்கள் தங்கள் உயிருள்ள தானிய அரிக்கட்டை, தங்கள் முதற்கனி மகனை, உமக்கு புனிதமானவனை உமக்கு ஒப்பு கொடுக்க அருள்வீராக. நித்திய பிதாவே, உம்மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறவரே. இப்படி சேசு உரத்த குரலில் குனிந்து அவர்களின் தலைகளின் மேல் தம் கரங்களை உயர்த்தி விரித்து ஜெபிக்கிறார். ஜனங்கள் தயக்கமில்லாமல் கூடி வருகிறார்கள். அதிலே ராயப்பர் முதலில் நிற்கிறார். எழுந்திருங்கள், விசுவசித்து பரிசுத்தமாயிருங்கள் என்கிறார் சேசு. அப்போது சமாதானம் செய்து கொண்ட அந்த தம்பதிகள், ஆண்டவரே, இங்கே தங்கும் என்று கெஞ்சி கேட்கிறார்கள். என்னால் கூடாது, நான் திரும்பி வருவேன், இங்கே அடிக்கடி இருப்பேன் என்கிறார் சேசு. எங்களுடன் தங்கும், எங்களுக்கு போதியும் என்று கூட்டத்திலிருந்து சத்தம் வருகிறது. சேசு ஆசிர்வதிக்கிறார். ஆனால் தங்கவில்லை. சீக்கிரம் திரும்பி வருவதாக மட்டும் வாக்களிக்கிறார். தம்மை உபசரிக்கிற வீட்டிற்கு செல்கிறார். ஒரு சிறு கூட்டம் அவரை பின் செல்கிறது. வழியில் துருவி ஆராயும் மனிதனே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ராயப்பரிடம் சேசு கேட்கிறார். ஆண்டவரே, நீர் விரும்புவதை செய்யும். எப்படியும் நான் அங்கு வந்துவிட்டேன். தாங்கள் கேட்டவைகளை பற்றி விமர்சித்துக் கொள்ளும் கூட்டத்தை அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் செல்கிறார்கள். வீட்டில் ராவுணவுக்கு அமர்கிறார்கள். ராயப்பருக்கு இன்னும் கேள்வி எழுகிறது. ஆண்டவரே, நிச்சயமாக அவர்களுக்கு மகன் பிறப்பானா? நடைபெறாத எதையாவது நான் வாக்களிக்க நீ பார்த்திருக்கிறாயா? பிதாவின் மேலுள்ள நம்பிக்கையை பொய்க்கும் ஏமாற்றத்திற்கும் நான் பயன்படுத்துவேன் என்று நீ நினைக்கிறாயா? இல்லை. ஆனால் எல்லா தம்பதிகளுக்கும் நீர் இப்படி செய்ய முடியுமா? செய்ய முடியும். ஆனால் எங்கே ஒரு மனிதன் புனிதத்திற்கு தூண்டுதலாய் இருப்பான் என நான் காண்கிறேனோ அங்குதான் செய்வேன். அதற்கு தடையாய் இருக்கும் இடத்தில் செய்ய மாட்டேன். ராயப்பர் தம் பழுத்த தலைமுடியை கோதிவிட்டு மௌனமாகிறார். அப்போது இடையன் யோசேப் வருகிறார். நெடுந்தூரம் நடந்தவனைப் போல் தூசி படிந்திருக்கிறார். எதற்காக வந்தாய் என்று உபச்சார முத்தமளித்து சேசு கேட்கிறார்.
உமக்கு சில கடிதங்கள் வைத்திருக்கிறேன். உம் தாய் அவைகளை கொடுத்தார்கள். ஒரு கடிதம் அவர்களுடையது, இதோ என்று கூறி யோசேப் கடிதங்களை சேசுவிடம் கொடுக்கிறார். மூன்று சிறு மெல்லிய தோல் சுருள்கள் ஒரு நாடாவால் கட்டப்பட்டுள்ளன. பெரிய கடிதமும் முத்திரை வைக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து ஒரு முடிச்சால் கட்டப்பட்டிருக்கிறது. மூன்றாம் கடிதத்தில் முத்திரை உடைத்திருக்கிறது. முடிச்சு கடிதத்தை காட்டி, இது உம் தாயிடமிருந்து என்று யோசேப் சொல்கிறார். சேசு அதை திறந்து வாசிக்கிறார். முதலில் மெல்ல, பின் சத்தமாக. என் அருமை மகனுக்கு சமாதானமும் ஆசீர்வாதங்களும். எலுல் மாத தொடக்கத்தில் முதலாம் மணி வேளையில் பெத்தானியாவிலிருந்து ஒரு தூது ஆள் இங்கு வந்தான். அது இடையனான ஈசாக்கு. அவனுக்கு உமது பெயராலும் என் பாகத்திற்கு நன்றியாகவும் சமாதான முத்தமளித்து களைப்பாரச் செய்தேன். அவன் இத்துடன் நான் அனுப்புகிற இரண்டு கடிதங்களையும் கொண்டு வந்தான். மேலும் உம்முடைய நண்பனாகிய பெத்தானி லாசர் தன் விண்ணப்பத்தை நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொண்டதாக சொன்னான். அருமை சேசு, ஆசிர்வதிக்கப்பட்ட என் மகனே, என் ஆண்டவரே, நானும் உம்மிடம் இரண்டு காரியங்கள் கேட்க வேண்டும். ஒன்று, உம்முடைய எளிய தாய்க்கு தேவ வார்த்தையை பற்றி போதிக்க அழைப்பதாக சொன்னதை ஞாபகமூட்டுகிறேன். இரண்டாவது, என்னுடன் நேரில் பேசி கலந்து கொள்ளாமல் நாசரேத்துக்கு வரவேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். சேசு வாசிப்பதை திடீரென நிறுத்திவிட்டு எழுந்து யாகப்பரும் யூதாவும் இருக்கும் இடத்திற்கு போகிறார். அவர்களை இறுக அணைத்து கொண்டு கடிதத்தில் உள்ள பின்வரும் வாக்கியத்தை சொல்கிறார். கடந்த பௌர்ணமி தினத்தில் அல்பேயுஸ் ஆபிரகாமின் மடியில் போய் சேர்ந்தார். ஊரில் பெரிதாக துக்கம் கொண்டாடப்பட்டது. இரு சகோதரர்களும் தகப்பனுக்காக சேசுவின் மார்பில் சாய்ந்தபடி அழுகிறார்கள். சேசு தொடர்ந்து வாசிக்கிறார். கடைசி நேரத்தில் அவர் உம்மை தேடினார். ஆனால் நீர் தூரத்தில் இருந்தீர். ஆனால் மேரிக்கு அது ஒரு ஆறுதல். அதை கடவுளின் மன்னிப்பின் அடையாளமாக அவள் கருதுகிறாள். இது யூதாவுக்கும் யாகப்பனுக்கும் கூட அமைதியை கொடுக்க வேண்டும். சேசு அவ்விருவரையும் பார்த்து, கேட்டீர்களா? அவர்கள் அப்படி சொல்கிறார்கள். தான் சொல்வது என்ன என்பது அவர்களுக்கு தெரியும் என்கிறார். அப்போது யாகப்பர், கடிதத்தை என்னிடம் தாரும் என்க. வேண்டாம், உனக்கு வேதனை உண்டாகும். ஏன், அப்பா இறந்த செய்தியை விட வேதனையான வேறு எது அதில் இருக்க முடியும்? அப்போது யூதா, அவர் நம்மை சபித்தார் என்பது. அதற்கு சேசு, இல்லை, அப்படி இல்லை. எங்களை குத்தி ஊடுருவாதிருக்க நீர் அப்படி சொல்கிறீர். ஆனால் அது அப்படிதான். வாசி யூதா. அப்படி என்றால்? யூதா கடிதத்தை வாசிக்கிறார். சேசு, நான் உம்மை கேட்டுக்கொள்கிறேன். மேரியும் அவ்வாறே உம்மிடம் கேட்கிறாள். துக்க நாட்கள் முடியும் வரை நாசரேத்துக்கு வர வேண்டாம். அல்பேயுஸ் மேல் அவர்களுக்கு இருக்கிற பாசம் அவர்களை உமக்கு எதிராக ஆக்குகிறது. இதனால் உம் தாய் அழுகிறேன். நம் நல்ல நண்பன் அல்பேயுஸ் எனக்கு ஆறுதல் சொல்லியும் ஊரையும் அமைதிப்படுத்துகிறார். ஆசேரும் இஸ்மேலும் ஆசாவின் மனைவியை பற்றி கொண்டு வந்துள்ள தகவல் ஒரு பெரிய கொந்தளிப்பை உண்டாக்கியது. நாசரேத் இப்போது பல காற்றுகளால் அலைக்கழிக்கப்பட்ட கடலாக இருக்கிறது. உம்மை ஆசிர்வதிக்கிறேன் மகனே. உமது சமாதானத்தையும் ஆசிரையும் என் ஆன்மாவிற்கு கேட்கிறேன். என் சகோதரியின் மக்களுக்கு சமாதானம். அம்மா. அப்போஸ்தலர்கள் தங்கள் கருத்துக்களை கூறி அழுகிற இரு சகோதரர்களுக்கும் ஆறுதல் கூறுகிறார்கள். ராயப்பர் சொல்கிறார், மற்ற கடிதங்களை நீர் வாசிக்கவில்லையா?
சேசு தலையை அசைத்து லாசருடைய கடிதத்தை திறக்கிறார். தீவிர சீமோனை கூப்பிடுகிறார். இருவரும் ஒரு மூலையில் போய் சேர்ந்து அதை வாசிக்கிறார்கள். அதன் பின் மற்ற சுருளை திறக்கிறார். அதையும் படிக்கிறார். தங்களுக்குள் பேசுகிறார்கள். தீவிர சீமோன் எதையோ பற்றி சேசுவை சம்மதிக்க வைக்க முயல்கிறார். அதில் அவர் வெற்றி பெறவில்லை என்பதை காண்கிறேன். கடித சுருள்களை கையில் பிடித்தபடி சேசு அறையின் நடுவிற்கு வந்து, நண்பர்களே கேளுங்கள். நாம் ஒரு குடும்பமாயிருக்கிறோம். நமக்குள் ரகசியம் எதுவும் இல்லை. தீமையை மறைப்பது இரக்க செயல் என்றால் நன்மையை அறிவிப்பதும் நீதியாகும். பெத்தானி லாசர் எழுதியிருப்பதை கேளுங்கள். ஆண்டவராகிய சேசுவுக்கு சமாதானமும் ஆசீர்வாதமும். என் நண்பர் சீமோனுக்கும் சமாதானமும் சௌக்கியமும் உண்டாகட்டும். உம்முடைய கடிதத்தை பெற்றுக்கொண்டேன். நான் உம்முடைய ஊழியனாயிருப்பது நிமித்தம் என் இதயத்தையும் என் வார்த்தைகளையும் என் எல்லா செல்வத்தையும் உம்மை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கெனவும் உமக்கு நான் உபயோகமற்ற ஊழியனாய் இருக்கவில்லை என்கிற நன்மதிப்பு எனக்கு கிடைப்பதற்கெனவும் உம்முடைய ஊழியத்தில் வைத்திருக்கிறேன். நீர் விரும்புகிறபடி நான் டோராசிடம் யூதேயாவில் அவனுடைய அரண்மனைக்கு போய் அவனுடைய ஊழியன் யோனாவை எனக்கு விற்கும்படி கேட்டேன். உமது சார்பாக உண்மையுள்ள என் நண்பன் சீமோன் என்னிடம் கேட்டுக்கொண்டிராவிட்டால் அந்த பரிகசிக்கிற குரூர பக்தியற்ற நரியை நான் சந்தித்திருக்கவே மாட்டேன். ஆனால் என் குருவும் நண்பருமான உமக்காக நான் மம்மோனை கூட சந்திக்க முடியும் என உணர்கிறேன். ஏனென்றால் நான் நினைக்கிறேன், உமக்காக உழைக்கிறவன் உமது அருகில் இருக்கிறான். அதனால் அவன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறான். மேலும் நிச்சயமாக எனக்கு உதவி கிடைத்தது. ஏனென்றால் நான் எதிர்பார்த்ததற்கு எதிராக நான் வெற்றி பெற்றேன். எங்கள் வாதம் கடுமையாயிருந்தது. அவன் முதலில் மறுத்த வார்த்தைகள் சிறுமைப்படுத்துவனவாயிருந்தன. அந்த வலிமையுள்ள அடிமை கண்காணியின் முன்பாக நான் மூன்று தடவை பணிய வேண்டியிருந்தது. அதன் பின் அவன் சில நாள் என்னை கட்டாயமாக காக்க வைத்தான். கடைசியாக இதோ கடிதம். அந்த விரியன் பாம்புக்கு பொருத்தமானதுதான். உம்முடைய நோக்கம் நிறைவேறும்படி விட்டுக்கொடும் என்று உம்மிடம் நான் சொல்ல துணியவில்லை. ஏனென்றால் உம்மை கொண்டிருக்க அவன் தகுதியற்றவன். ஆனால் வேறு எந்த வழியும் இல்லை. உம்முடைய சார்பாக கொண்டு அதில் நான் கையெழுத்திட்டேன். நான் செய்தது தவறானால் என்னை கண்டியும். ஆனால் என்னால் எந்த அளவுக்கு முடிந்ததோ அந்த அளவுக்கு உமக்கு ஊழியம் செய்ய முயன்றேன். நேற்று உமது யூதேய சீடன் ஒருவன் வந்தான். உம்முடைய பெயரால் வருகிறதாக சொன்னான். உம்மிடம் சேர்க்க ஏதாவது செய்தி உண்டா என்று விசாரித்து போக வந்ததாகவும் அவன் கொரியோத்தின் யூதாஸ் என்றும் கூறினான். ஆனால் கடிதத்தை அனுப்ப ஈசாக் வரட்டும் என்று நான் பொறுத்திருந்தேன். ஒவ்வொரு சபாத் நாளிலும் ஓய்வு கொள்ள ஈசாக் இங்கு வருவது உமக்கு தெரிந்திருந்தும் நீர் இன்னொரு ஆளை அனுப்பியது எனக்கு ஆச்சரியமாயிருந்தது. வேறு விசேஷமில்லை. உம்முடைய பரிசுத்த பாதங்களை முத்தமிடுகிறேன். நீர் வாக்களித்தபடியே அத்திருப்பாதங்கள் உமது ஊழியனும் நண்பனுமான லாசரிடத்திற்கு உம்மை கொண்டு வர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். சீமோன் நலமோடு இருப்பாராக. குருவும் சிநேகிதருமாகிய உமக்கு சமாதான முத்தம். உமது ஆசிரை கேட்டு இறைஞ்சுகிறேன். லாசர். இப்பொழுது அந்த அடுத்த கடிதம். லாசருக்கு நலம். நான் தீர்மானம் செய்துவிட்டேன். இரட்டிப்பான தொகைக்கு யோனாவை நீர் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதோ என் நிபந்தனைகள். அவற்றை எக்காரணம் கொண்டும் நான் மாற்ற மாட்டேன். யோனா இந்த ஆண்டின் அறுவடையை முடித்துவிட வேண்டும்.
அதாவது அவன் திஷ்ரி மாத நிலவில் அதன் முடிவில் ஒப்படைக்கப்படுவான். நாசரேத் ஊர் சேசு நேரில் வந்து அவனை கொண்டு செல்ல வேண்டும். அவரை நான் சந்திக்கும்படி அவரை என் வீட்டிற்கு வர கேட்டுக்கொள்வேன். ஒப்பந்தம் கையெழுத்தான உடனே பணம் கட்டப்பட வேண்டும். வந்தனம், டோராஸ். என்ன உபத்திரவம் இவன் என்கிறார் ராயப்பர். மேலும் தொடர்ந்து, பணம் கட்டுவது யார்? அவன் எவ்வளவு கேட்பானோ? நம்மிடம் எப்போதும் ஒரு காசு கூட இல்லாமல் இருக்கும் என்கிறார். அதற்கு சேசு, சீமோன் கட்டுகிறான். என்னையும் யோனாவையும் மகிழ்ச்சிப்படுத்த உடைந்து போன ஒரு மனிதனைத்தான் சீமோன் வாங்குகிறான். யோனா சீமோனுக்கு ஊழியம் செய்து கொள்ளவே மாட்டான். ஆனால் அவனுக்கு மோட்சத்தில் பெரிய பேறுபலனை சம்பாதிக்கிறான் என்கிறார். நீரா பணம் கட்டுகிறீர்? ஆ, அவர்கள் எல்லோரும் ஆச்சரியப்படுகின்றார்கள். அல்பேயுசின் மகன்கள் கூட இந்த ஆச்சரியத்தில் தங்கள் துக்கத்தை மறக்கின்றனர். அவன்தான் அது அறியப்படுவது நீதியே என்று சேசு சொல்கிறார். அப்போது ராயப்பர், யூதாஸ் எதற்காக லாசரிடம் போனான் என்று அறியப்படுவதும் நீதியே. அவனை யார் அனுப்பினார்கள்? நீரா என்கிறார். சேசு ராயப்பருக்கு பதில் சொல்லவில்லை. அவர் ஆழ்ந்த சிந்தனை நிலையில் இருக்கிறார். அதன் பின் அவர், யோசேப்பிற்கு பசியாற்றுங்கள், பின் நாம் ஓய்வு கொள்வோம். லாசருக்கு நான் பதில் தயாரிப்பேன். ஈசாக்கு இன்னும் நாசரேத்தில் தான் இருக்கிறானா? அவர் எனக்காக காத்திருக்கிறார் என்கிறார் ராயப்பர். வேண்டாம், உம் தாயார் சொல்கிறார்கள். எல்லோருமே குழம்புகிறார்கள். அமைதியாயிருங்கள், அதையே நான் விரும்புகிறேன். என் தாய் தன் நேசிக்கிற இருதயத்தால் பேசுகிறார்கள். நான் என் புத்தியை கொண்டு தீர்மானிக்கிறேன். யூதாஸ் இல்லாதிருக்கும் போது அதை செய்வது நல்லது. மேலும் என் சகோதரர்கள் சீமோனுக்கும் ஜோசப்பிற்கும் நட்பின் கரம் நீட்ட ஆசிக்கிறேன். துக்க நாட்கள் முடியும் முன் அவர்களுடன் துக்கம் கொண்டாட விரும்புகிறேன். அதன் பின் நாம் கப்பர்நாமுக்கும் ஜெனசரேத்துக்கும், அதாவது ஏரிக்கும் போய் திஸ்ரி மாத முடிவை எதிர்பார்த்திருப்போம். மேரிகளை நம்முடன் கூட்டி செல்வோம். உங்கள் தாய் நேசிக்கப்படுவது தேவையாயிருக்கிறது. அதை அவளுக்கு கொடுப்போம். என் தாய்க்கும் சமாதானம் தேவைப்படுகிறது. நானே அவர்களின் சமாதானம். நாசரேத்திலே நீர் என்ன நினைக்கிறீர் என்று ராயப்பர் கேட்கிறார். சேசு, நான் ஒன்றும் நினைக்கவில்லை என்கிறார். சரி, நல்லது. ஏனென்றால் அவர்களுக்கு அங்கு ஏதும் நேரிட்டால் அல்லது அவர்களை அவன்கள் யாரும் துயரப்படுத்தினால் என்னோடு தான் விவகாரம் பண்ணி கொள்ள வேண்டியிருக்கும் என்று முழு எரிச்சலுடன் சொல்கிறார். சேசு அவரை தொட்டு அமைதிப்படுத்தி சிந்தனையோடு நிற்கிறார். அவர் துயரமாயிருக்கிறார் என்று நினைக்கிறேன். பின்னர் யூதா யாகப்பர் ஆகிய இருவர் நடுவிலும் சென்று உட்கார்ந்து அவர்களை அரவணைத்து தேற்றுகிறார். அவர்கள் துயரத்தை கிளைக்காதிருக்க மற்றவர்கள் மென்குரலில் பேசுகிறார்கள். இந்த சீமோனும் ஜோசப்பும் யாகப்பர் யூதா ததையினுடைய சகோதரர்களே. காட்சி முடிகிறது. ஆமீன்.